Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். பப்பாளி பழத்தில் மேலே இருக்கிற தோலை சீவுனோம்னா சதப்பகுதியும் சேர்ந்து போகுது. சதப்பகுதி அப்படியே இருக்க ஆரஞ்சு பழ தோல் எப்படி உரிக்கிறோமோ அதே மாதிரி எப்படி உரிக்கிறதுன்னு ஒரு ஐடியா பண்ணி உரிச்சிருக்கேன். அதையும் பாருங்கள். இதை சாப்பிடலைன்னா சொத்தை விற்று தின்னு போடுவேன் அப்படின்னு மகனாக அப்பா மிரட்டுறாரு. என்னன்னு நீங்களே பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கில்ல
கிள்றா கிள்றா,
கில்ல இந்த கிள்றேன்பா. இதே ஓ, கீரை கிள்ள சொன்னியா?
ஏய் கீரை கிள்றா.
சாரிப்பா.
காமெடி பண்ணுறீங்களா ரெண்டு பேரும்? ஆ சரிதான், ஓகே. சரி, கீரையை கிள்ளி வச்சுட்டு போய் குளிச்சுட்டு ரெடியாகும்.
வணக்கங்க.
அதெல்லாம் நான் சமைச்சிட்றேன், சரியா? கீரை கட்டு எப்பயுமே பதினஞ்சு ரூபா இருபது ரூபா இப்படி தான்ப்பா விற்கும். இன்றைக்கி என்னன்னா முப்பது ரூபான்ட்டார். பெரிய கட்டுமானார். ஆனால் இவ்வளோ பெரிய கட்டு நான் எதிர்பார்க்கலப்பா. நாங்கள் மூணு பேர் தானே, அதனால் இந்த கீரையை நான் ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிட்டேப்பா.
பா, இது என்ன கீரைப்பா அது?
அது பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கட்டு வாங்க சொன்னால் இத்தனை கட்டு வாங்கி வச்சிருக்கு.
நீ அம்மாவை கட்டுனல, அதான் இத்தனை கட்டு வாங்கியிருக்காங்க.
ஏய், அது ஒரு கட்டு தான்டா, பெரிய கட்டு.
பெரிய கட்டாது.
நான் நான் ஒம்பது கட்டாக வாங்கி வச்சுருக்கேன்.
ஏன்பா கீரையில் அப்போ என்னப்பா இருக்கு?
இந்த கீரையில் சத்து இருக்குது, கண்ணுக்கு உடம்புக்கு எல்லாம் நல்லது. ஏய், இதை சாப்பிட்டா தான்டா உனக்கு எழுதி வைப்பேன் சொத்து. என் பேச்சை கேட்கலைன்னா.
நான் சம்பாரிச்சதெல்லாம் தின்னுருவேன் விற்று. இதைத்தானே அப்பா சொல்ல வராரு. எப்படி என் டைலாக்கு? இப்போ இதுக்கு நாராயணன் எப்படி பேசுகிறேன் பாருங்க.
இந்த கீரையை கிள்றதுக்குள்ளே எனக்கு போயிடும் சத்து. ஐயோ, எனக்கு சொத்து இல்லைன்னா என் வாழ்க்கையை ஆயிடும் வெத்து. சொத்து இருந்தால் எனக்கு கெத்து. பேசாமல் கிள்ளி சாப்பிட்ற வேண்டியதான்.
டெய்லி ஒரு பப்பாளி இல்லைன்னா கொய்யாப்பழம் சாப்பிடுவோம். வாழைப்பழமும் வாங்கிப்போம். இந்த பப்பாளி பழத்தில் என்ன ஆகுதுன்னா, பார்க்க பழமாக இருந்தால் கூட அந்த மேல் தோல் சீவும்போது ப கொஞ்சம் பழம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் கொஞ்சம் பழமாக வாங்கிட்டு வாடா அப்படின்னேன். அதை வந்து தோல் எடுக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் அந்த பழத்துடைய சதை போயிடுது. என்னடா பண்ணலாம், கொஞ்சம் தோலை மட்டும் எடுக்கிற மாதிரி பார்க்கணும், கொஞ்சம் நல்லா பழமாக வாங்கிட்டு வாடான்னு. நேற்று என்ன பண்ணால், அம்மா நல்ல பழமாக இருக்குமாண்ணா, இப்போ தோல் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குமே, என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த அமுக்கி பார்த்தோம்னா கொஞ்சம் குழி விழுகிற மாதிரி இருக்கும். யோசனை பண்ணிக்கிட்டே என்ன பண்ணலாம், முதல்ல தோலை மட்டும் உரிக்கிற மாதிரி பண்ணணும். இல்லைன்னா இந்த அதாவது ஒரு நூறு கிராம் பழமாவது அந்த தோலோடு போயிடும் அப்படின்னு ஐடியா பண்ணி தோலை மட்டும் இந்த கத்தியை வச்சு எடுக்கலான்னு எடுத்து பார்த்தேன். லேசாக வந்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணேன். அப்பாவுக்கு இந்த மாதிரி கொடுத்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பழமாக இருக்கும்போது அந்த எளுறு பல்லு இல்லாமல் எளுறுலேயே மெல்றதுக்கு அதுக்கும் நல்லாயிருக்கு. சில நேரம் தான் பல்லை மாட்டுறாரு, மிச்ச நேரமெல்லாம் அந்த எளுறுலேயே தான் சாப்பிட்றாரு. அப்போ என்ன ஐடியா பண்ணலான்னு பார்த்து என்ன பண்ணேன்னா, அகலமாக இருந்தால் அந்த தோலை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீட்டு நீட்டாக வெட்டிட்டு அதுக்கப்புறம் இதை சின்னதாக கட் பண்ணி கொடுத்தோம்னா அவரும் சாப்பிடுவார்.
அப்படின்னு நினச்சி என்ன பண்ணேன், ஒரு ஐடியா பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நீட் நீட்டாக கட் பண்ணேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போது ஒரு இன்ச்சு கணக்கு கட்டும்போது சே உளர்றேன், கட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அகலமாக இருக்குது, அந்த தோலை எடுக்க கஷ்டமாக இருக்குது. இது வந்து எப்படின்னா ஒரு அரை இஞ்சியை விட கம்மியாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த மேலே எடுக்கும்போது கொஞ்சம் பழம் வந்துருச்சு, தோலை எடுக்க ஈஸியாக இருந்துச்சு. நம்ம ஏதோ இந்த ஆரஞ்சு பழ தோலை எடுக்கிற மாதிரி. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக போச்சு, பரவாயில்ல இந்த ஐடியா நல்லா இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் முக்கால் பழமாக வாங்கினோம் அப்படின்னா அந்த இனிப்பும் கம்மியாக இருக்குது. முக்கால்வாசி சுகர் இருக்கிறவங்களுக்கு டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, கொய்யாப்பழம் பப்பாளி சாப்பிட்லாம், வேறு பழங்கள் சாப்பிட்றது கொஞ்சம் சுகர் அதிகப்படுத்திடும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்பாவுக்கு அந்த மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கார். அதனால் என்ன பண்ணலான்னு இந்த மாதிரி ஐடியா பண்ணப்பா. உண்மையிலேயே ரொம்ப ஈஸியாக இருக்குப்பா, நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கப்பா. நல்ல பழமாக வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி நீட்டு நீட்டாக கட் பண்ணுங்கள். இது ஒன்று கொஞ்சம் அகலமாக கட் பண்ணிட்டேன், இருந்தாலும் தோல் வருது. அப்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. வீட்டில் இருக்கிற வயசானவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், அவங்களும் சாப்பிடுவாங்க, நம்மளும் சாப்பிட்டுக்கிறலாம். ஈஸி தானேப்பா. இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு நினைக்காதீங்க. நான் என்ன கற்றுக்கிட்டேனோ அதை உங்களுக்கு போடுறேன், சரிங்களா? இந்த நீட்டாக கட் பண்ணதை ரெண்டு மூணாக சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்பாவுக்கு கொடுத்துட்டேன். நாராயணன் அப்பாவுக்கு கொடுக்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இவன் என்ன சொல்கிறான் பாருங்கள்.
அப்பா
வாடா வாடா.
பெத்த அப்பா உன்னை வைய சொல்றியே, வைய முடியுமா? இது நல்லாவா இருக்கு? எம்மா, நான் சொல்றது சரிதானே?
நான் சொல்லுவேன், முற்றிலும் உண்மை மகனே அப்படின்னு. இப்படித்தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இதை ஒரு காமெடியாக நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். திடீர்னு அப்பாவுக்கு கோவம் வந்துடும். என்னையை பார்த்தா உங்கள் ரெண்டு பேருக்கு கிண்டலாக இருக்கான் பாரு. அதுக்கப்புறம் அப்படியே கப்சிப்புன்னு அமைதியாயிருவோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.